Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல இந்த வருஷம் ஏதாவது பெயர்ச்சி இருக்கா அப்படின்னு தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் முழுவதுமே சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்லை. சனி பகவான் மீன ராசியில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் உத்திரட்டாதி ரேவதி இந்த ரெண்டு நட்சத்திரத்தின் வழியாக தான் இந்த வருஷம் நமக்கெல்லாம் பலன் செய்ய போகிறார். அடுத்தபடியாக குரு உங்கள் ராசியிலே கோச்சாரத்தில் இருக்கார். வருஷத்தில் பிறக்கும்போது ஜூன் ஒன்றாம் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் அவர் மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அவர் அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி போகுது, சிம்ம ராசிக்கு போகிறார். ஆக இந்த வருஷம் குரு பகவான் மிதுனம், கடகம், சிம்மம் இந்த மூன்று ராசி வழியாக நமக்கு இந்த வருஷம் எல்லாருக்கும் பலன் செய்ய போகிறார். அதே மாதிரி ராகு பகவான் இந்த வருஷ கடைசியில் டிசம்பர் அஞ்சாம் தேதி தான் அவருடைய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ஆக ராகு பகவான் இந்த வருஷம் டிசம்பர் வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும், கேது பகவான் மூன்றாம் இடத்துலையும் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணி நமக்கு பலன் செய்ய போகிறாங்க. ஆக இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் முதல்ல உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். முதல்ல மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசியிலே குரு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறது உங்களை பொறுத்த வரைக்கும் இறை அருள் தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்குன்னு தான் சொல்லணும். குரு அப்படின்னா தெய்வம்னு அர்த்தம். அவர் உங்கள் ராசியில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே குறிப்பாக அவர் அங்கேருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடம் அப்படின்னாலே குடும்பத்தில் இதுவரைக்கும் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்க தள்ளி போயிருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதிக்குள்ளே சுபகாரியங்கள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் பெரிய லெவலில் கலந்துக்கிறவங்க. அது மட்டுமல்ல, குடும்பத்தில் ஒரு புது வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள், குறிப்பாக யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்க்குறீங்க, குழந்தைய எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், இதெல்லாமே ஃபேவரபுளாக இருக்குது. அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் டிலே ஆகிருக்கு, தள்ளி போயிருக்கு, லேட்டாகிருக்கும், ஜூன் ஒன்றாம் தேதிக்குள்ளே திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள்.
அது இல்லாமல் இந்த வருஷம் உங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய வேலையில் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு, இதெல்லாமே ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு செய்கிறதுக்கு தயாராக இருக்கார். ஆக இது அத்தனையுமே இந்த வருஷத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஜூன் ஒன்று வரைக்கும் இருக்குது. இந்த வருஷத்தில் நம்முடைய பணப்புழக்கம், நிதி நிலைமை எப்படி இருக்குது அது பார்த்திங்கன்னா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். இரண்டாம் இடம் தான் கையில் பணத்தை பார்க்குறது. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ் இருப்பதற்கான வாய்ப்பு. யாரெல்லாம் பெரிய லெவலில் நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த காலத்தில் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள். கூடுதலாக நல்ல ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கிறதுக்கான சூழ்நிலைகள். சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன், இதெல்லாமே ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த ஜூனுக்கு அப்புறம்தான் குரு பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்ப்பார். அது வரைக்கும் ஜூன் ஒன்று வரைக்கும் யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ வெரி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுடைய ஜாப், கெரியர், ப்ரொஃபஷன் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஜூன் ஒன்று வரைக்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கோ வாய்ப்புகள் நிறையா இருக்குது. விஆர்எஸில் வர்றதுக்கு அல்லது ஜாபில் லாங் லீவ் போட்டு இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இதெல்லாமே இருக்குது. இந்த நிலைமை ஜூன் ஒன்று வரைக்கும் இருக்குது. ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் அதே குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு. வேலையில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. பட் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இருக்குது. உங்களுடைய கொலீக்ஸ் அவர்களால் பிரச்சனை, இதெல்லாமே ஜாபில் இருக்குது. அது மட்டுமல்ல, ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் கடன் வாங்கிறது பார்த்து வாங்குங்க. தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்கள். யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. இதெல்லாம் ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் உண்டு. ஸோ அது ஜூனுக்கு அப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் யாரெல்லாம் கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், குரு பகவானும் பார்ப்பார். ஆக நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு ஆசைப்பட்றேன், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு ஆண்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் நினச்சது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி நான் பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக தான் இருக்கேங்கிறவங்களுக்கும் உங்களுடைய ஃபீல்டில் மிகப்பெரிய லாபம், வருமானம் இருக்குது.
அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ, உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்தால் நல்ல சேல்ஸு, நல்ல ப்ராஃபிட்டு இதெல்லாமே இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் வருமானங்கள் லாபம் உங்களுக்கு உண்டு. சொந்த பிஸ்னஸுமே இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏர்னிங் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஒரு வேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ஜூன் ஒன்று வரைக்கும் பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய சூழ்நிலை, பார்ட்னர் லாபம் அடைய வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மூன்றாம் இடத்துல கேது. ஸோ பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். தேவையில்லாத கன்ஃபியூஸ், தேவையில்லாத சிந்தனைகள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு நன்மையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக அமையும். பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாமே மிக்சிங்காக இந்த வருஷம் நடக்கும். ஆக இந்த வருஷத்தில் யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். யாரெல்லாம் பெரிய லெவலில் வெளிநாட்டு தொடர்புகளை எதிர்பார்க்குறீங்களோ பண்ணுங்கள். பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருந்தால் வர்றதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் உங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான ஏற்றம் முன்னேற்றம் இருந்தாலும் அந்த நிலைமை நீங்கள் அடையிறதுக்கு நிறைய விலை கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் இருக்குது. இந்த வருஷத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா பெரிய லெவலில் பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. நீங்கள் இந்த வருஷம் ஏதாவது ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்களில் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நார்மலாகவே இருக்குது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். நான் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் வருமா நினைக்கிறவங்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் வாங்குங்க. ட்ரேடிங் பண்ணாலும் ஏதாவதுலாம் கெயின் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்க ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் ட்ரேடிங்கை பெரிய லெவலில் பண்ணுங்கள். நான் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது அத்தனை விதமான ஸ்பெக்குலேஷனில் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்க ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஏதோ எதிர்பார்த்த பணங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாத இந்த வருஷத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். நல்ல நட்புகள் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது அவங்கள விட்டு நீங்கள் செப்பரேட் ஆக வேண்டிய காலம் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களுக்காகவும் நீங்கள் போராட வேண்டிய சூழ்நிலைகள், அவர்கள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள், இதெல்லாமே இந்த வருஷம் இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் ஒரு பக்கம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, அதை டெவலப் பண்ணுங்கள், இம்யூனிட்டியை கூட்டுங்க.
இந்த வருஷத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் வருவீங்க. குறிப்பாக இந்த வருஷம் அக்டோபர் முப்பத்தொன்றுக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுக்கும். இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் அனுகிரகம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அக்டோபர் முப்பத்தொன்றுக்கு அப்புறம் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினச்சிங்களோ விற்பதற்கான வாய்ப்பு, பெரிய லெவலில் வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இருக்குது. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் விநாயகருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு. குறிப்பாக இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் மகாலட்சுமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.